Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாங்கள் ரீசெண்டாக தஞ்சாவூர் பக்கத்தில் உள்ள திருக்கருக்காவூர் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். ஸோ அந்த vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தம்பிக்கு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நாங்கள் வந்து தம்பியை வந்து தங்கத்தொட்டியில் போடுறதா வந்து வேண்டியிருந்தோம். ஸோ அதனால தான் நாங்கள் திருக்கருக்காவூர் வந்து போயிருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் அர்ச்சனை ஜாமான் எல்லாமே வாங்கிட்டு கோயிலுக்குள்ளே வந்து உள்ளே வந்து என்டர் ஆகிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து சிவன் சந்நிதிக்கு போயிட்டு அங்கே போயிட்டு நாங்கள் அர்ச்சனை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அம்பாள் சந்நிதிக்கு வந்து போனோம். ஸோ அம்பாள் சந்நிதியில் தான் வந்து தங்கத்தொட்டில் வந்து இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அம்பாள் சந்நிதிக்கு வந்து செகண்டாக போயிட்டோம். அங்கே போயிட்டு அர்ச்சனை முடிச்சுட்டு தம்பியை வந்து தங்கத்தொட்டிலே வந்து வச்சுட்டோங்க. ஸோ வச்சு முடிச்சதுக்கப்புறம் அவன் ரொம்ப அழுவான்னு நாங்கள் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உள்ளே வச்சோன்னு ரொம்ப குஷி ஆகிட்டான். ஸோ அங்கே இங்கே ஆடிக்கிட்டு எந்திரிச்சு நிற்கிறதுக்கு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளாண்டுட்டே இருந்தான் தொட்டிலில் உட்காந்து. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி வந்து ரெண்டு பேரும் வந்து தொட்டில வந்து தள்ளிட்டு ஒரு வழியாக பிரகாரத்தை வந்து தங்கத்தொட்டியில் தம்பியை வச்சு நாங்கள் வந்து சுற்றி வந்துட்டு பிரார்த்தனையை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த கோவிலுக்கு நீங்கள் யாராச்சும் வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து நிறைய பேர் வருவாங்க. நானும் வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிட்டு போயிருந்தேன். ஸோ அதை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து வந்திருந்தோம். ஸோ ஃபைனலி பார்த்திங்கன்னா கோவிலில் சாமி எல்லாமே கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த கோயிலுக்கு வந்து போயிருக்கவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.